அமவாசவி கணி தீவிராரா மா அடுகு மனசுல அடுகுபெட்டாரா மா குடிதே விபம்திச்சுராரா அமவாசவி கனி கேவிராரா மா மனசுல அடுகுபெட்டார மா குலேவி குடிதேவி ரவந்த தீர்ச்செந்தரா கண்ண தள்ளி செய்ய உடன உடிய மா கண்ட கொஞ்சம் நீலு வே நீகு தாங்கது கண்ண தள்ளி செய்ய உடிச்சின மா கண்ட கொஞ்சம் நீலு நிழே நீகு தாங்கது அம்மமா சரணமண்டே அடி வசேனே நூறு அபயமிச்சி ஆச்சினா காடுத்து அமவாசவி கணிக்கா மனசுல அடுகு பெட்டி ரேவி குடிதேவிரா மாபம்தா தீர்ச்சென்று கிரமமுகா பூஜை செய்யமாக தெளியது தேன் மாதிரி பாட்ட பாடமாகு தெளியது திக்கு எதி திசையேவி மாகு தெளியது நீ நிஜபாத தரிசனமே மாகு மோட்சமோ அமாவாசவி கணிகதே விராரா மா மனசுலோக அடுகு பெற்றாரா மா தேவி ராரா மா பாவமந்தா தீர்ச்செந்து ராரா